Sri மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சக்தி பீட வரிசையில இன்னைக்கு நாம ஹரியானா மாநிலத்தில் உள்ள குருக்ஷேத்திரத்தில் அமைந்துள்ள உபதேச பீடம் என்று போற்றக்கூடிய பத்ரகாளி கோவில தரிசிக்க போறோம். இந்த தலத்துல சதிதேவியின் வலது கணுக்கால் விழுந்த தலமாக போற்றப்படுகிறது. இங்கே அன்னை பத்ரகாளியாக எழுந்தருளி உள்ளார். இந்த தலத்தை சாவித்ரி பீடம் என்றும் போற்றுகிறார்கள். குருக்ஷேத்திரத்தில் அருகே அமைந்துள்ள ஸ்தானேஸ்வரில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஸ்தானேஸ்வர் என்றால் இறைவன் உறையும் இடம் என்று பொருள். இதுவே மருவி தானேஸ்வர் என்று கூறப்படுகிறது. இங்கே அன்னையின் திருநாமம் ஸ்தான பிரியை, இறைவன் ஸ்தான சம்பந்தர் என்ற திருநாமத்தோடு அருள்பாலிக்கிறார். தீர்த்தம் பிரம்ம சரோவர். குருக்ஷேத்திரம் என்றதுமே நம் நினைவுக்கு வருவது மகாபாரத போர்தான். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டிய பூமி இது. கௌரவர்களும் பாண்டவர்களும் பதினெட்டு நாட்கள் மகாபாரத போர் நடத்திய பூமி இது. பகவான் கண்ணன் அர்ஜுனனுக்கு கீதா உபதேசம் செய்த புண்ணிய இடம் இது. செஞ்சோற்று கடன் தீர்க்க பீஷ்ம பிதாமகர் கௌரவர்கள் பக்கம் நின்று போர் புரிந்து அதனால் யுத்த களத்தில் அர்ஜுனனால் சாய்க்கப்பட்டு பின்பு அம்பு படுக்கையில் படுத்திருந்து பாண்டவர்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கூறி ஞானோபதேசம் அளித்து பின் உயிர் நீத்த பூமி இது. எல்லாவற்றிற்கும் மேல் இங்கே பார்வதி தேவி பத்ரகாளியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார். தேவி மகாத்மியத்தில் அன்னை பத்ரகாளியின் சிறப்பு குறிப்பிடப்பட்டுள்ளது. தன் பக்தர்களுக்கு தீங்கிழைக்கும் கொடியவர்களை அழிப்பதற்காக தேவி பத்ரகாளியாக உருவெடுத்தார் என்று கூறப்படுகிறது. மகா காளியான அவள் நான்கு வித வடிவங்களில் பூஜிக்கப்படுகிறார். தாருகாஜித், தாருகன் என்ற அரக்கனை அழித்தவளாகவும், தக்ஷஜித், தக்ஷனை அழித்தவள் என்றும், ருருஜித், ருரு எனும் அசுரனை அழித்தவள் என்றும், மகிஷஜித், மகிஷாசுரனை அழித்தவள் என்று நான்கு வடிவங்களில் அன்னை பத்ரகாளி வணங்கப்படுகிறார். காளி என்றாலே அவளது உக்ர உருவமும் பயங்கர தோற்றமும், கண்களில் கோபம் தெறிக்க, கையில் சூலம் ஏந்தி, கழுத்தில் மண்டையோடு மாலைகள் சூட்டிக்கொண்டு, பத்து கைகளில் பத்து ஆயுதங்களை தாங்கியபடி நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு இருக்கும் உருவம் தான் நம் கண் முன்னே தோன்றும். தீய சக்திகளை அழிப்பதற்காக அம்பிகை எடுத்த அவதாரமே காளி அவதாரமாகும்.
எதிரிகளின் தொல்லை அழியும், நினைத்தது நடக்கும், நாம் விரும்பியதை வரமாக அருளக்கூடியவள் அன்னை காளியானவள் என்று தேவி பாகவதம் கூறுகிறது. அப்பேற்பட்ட அன்னை குருக்ஷேத்திரத்தில் பத்ரகாளியாக எழுந்தருளியுள்ளார். இங்கே அவளை மக்கள் பத்ரகாளி என்றே அன்போடு பூஜிக்கிறார்கள். கோவில் வளாகம் சற்று பெரியதாக உள்ளது. தற்கால கட்டிடக்கலை பாணியில் சிமெண்ட் மற்றும் செங்கலை பயன்படுத்தி இக்கோவில் கட்டப்பட்டுள்ளது. மூன்று கோபுரங்களை கொண்ட இக்கோவிலில் நடுவில் உள்ள கோபுரம் சற்று பெரியதாக காட்சியளிக்கிறது. கோவில் உள்ளே நுழைந்ததும் வட்ட அமைப்பில் நடுவே மலர்ந்த தாமரை மீது வெள்ளை மார்பிளால் செய்யப்பட்ட அன்னையின் வலது கால் வைக்கப்பட்டு இருக்கிறது. சதிதேவியின் வலது குதிக்கால் விழுந்த இடம் என்பதை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அன்னையின் பாதத்தில் வேலைப்பாடுகளுடன் கூடிய கொலுசுகள் அணிவிக்கப்பட்டுள்ளது. பாதத்துக்கு தினமும் பூஜைகள் ஆராதனைகள் நிகழ்த்தப்படுகின்றன. பூக்களால் அலங்காரமும் செய்யப்பட்டு மூல விக்கிர விக்கிரகத்திற்கு இணையாக பக்தர்கள் இந்த பாதத்தை அன்னையாக போற்றி வணங்குகிறார்கள். அதை சுற்றி இருக்கும் இடத்தில் மக்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேறியதும் அன்னைக்கு காணிக்கையாக செலுத்திய மண்ணால் செய்யப்பட்ட சிறு குதிரைகள் அங்கே வைக்கப்பட்டு இருப்பதை நாம பார்க்கலாம். அதை தாண்டி உள்ளே சென்றால் கர்ப்ப கிரகத்தில் சலவைக்கல் விக்கிரகமாக அன்னை பத்ரகாளி நின்ற கோலத்தில் ஒரு கையில் வாள், மறு கையில் அரக்கனின் தலை, அபய வரத ஹஸ்தத்துடன் நான்கு கைகளுடன் காட்சியளிக்கிறார். சிவப்பு நிற ஆடை அணிந்து தலையில் கிரீடம் தரித்து பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அழகாய் காட்சியளிக்கிறார் அன்னை. அன்னையின் இடது திருக்கரங்களுக்கு கீழ் வெள்ளியால் செய்யப்பட்ட அன்னையின் கணுக்கால் பாதத்துடன் பூக்களால் வைக்கப்பட்டிருக்கிறது. அன்னையை வணங்கிய பின் பக்தர்கள் அன்னையின் காலுக்கு விசேஷமாக பூஜை செய்கிறார்கள். இங்கு தேவி சாம்பவி விமலா என்ற திருநாமம் தாங்கி நிற்கிறாள். கோவிலை சுற்றி வரும்போது பல தெய்வங்களின் சன்னதிகளை நாம பார்க்கலாம். சரஸ்வதி தேவிக்கும் காயத்ரி தேவிக்கும் தனி சன்னதியில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார்கள். ராதே கிருஷ்ணர் மற்றும் சீதாராமர் தம்பதி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார்கள் தனி சன்னதியில். அன்னையின் கர்ப்ப கிரகத்திற்கு இடது புறத்தில் இருக்கும் படிக்கட்டின் மேல் ஏறி சென்றால் முதல் தளத்தில் சிவபெருமான் லிங்கேஸ்வர் ரூபமாக காட்சி கொடுக்கிறார். சிவபெருமான் சதிதேவியின் உடலை சுமந்தபடியும் பக்கத்தில் கருடன் மேல் கையில் சக்கராயுதத்தோடு விஷ்ணுவும் இருப்பதாக உள்ள சிற்பம் சக்தி பீட வரலாற்றை குறிக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது.
கோவிலை பற்றி மேலும் பல சிறப்புகளையும் அன்னையின் பெருமைகளையும் அடுத்த பகுதியில நாம பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.